வெனஸ்டே ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் அந்த ரேஞ்சு தான் ஆச்சு. மழை மேகமாக இருந்தனால நல்லா இருட்டாகவே இருந்தது. இன்றைக்கி தோசைக்கு போடும்போது கொஞ்சம் வடைக்கும் சேர்த்தே போட்டுக்கிட்டேன். எனக்கும் அவருக்கும் மட்டும்தான் ஒரு அஞ்சாறு வடை வர மாதிரி தான், ஃப்ரீயாக இல்லை. எப்போ நான் வடைக்கு போட்டாலும் கொஞ்சம் சுக்காப்பியும் சேர்த்தே போடுவேன். அந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் எப்போ போட்டாலுமே சுக்காப்பி காம்பினேஷன் கண்டிப்பாக இருக்கும். அதுவும் இந்த மழை டைமில் கண்டிப்பாகவே இருக்கும். உளுந்த வடை சுடும்போது எப்போ எப்போ நான் உளுந்த வடை சுட்டாலும் என் பேத்தி ஞாபகம் தான் வரும். அவளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த உளுந்த வடை. ஹோட்டலுக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் சரி, உளுந்த வடையை பார்த்தோன்னா தூக்கிடுவா. அவ்வளோ பிடிக்கும் அவளுக்கு. இந்த வடைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொட்டுக்கடலை சட்னியும் ரெடி பண்ணிக்கிட்டேன். வடை சுட்டுட்டு இருக்கும்போது என் பேத்தியும் வீடியோ காலில் வந்துட்டா. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அவள் சேட்டை ரொம்ப ஜாஸ்தியாகவே ஆயிடுச்சு. உண்மையை சொல்லணும்னா பிரியா பேசும்போது கூட எனக்கு இவ்வளோ ஹாப்பியாக இல்லை, இவ பேசும்போது எனக்கு அவ்வளோ அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். நான் ஒரு நாள் கையை வாயில் வச்சு சிரிச்சிருக்கேன் போல இருக்கு, அதை பார்த்துருக்கா. அதை எப்போ பார்த்தாலும் இப்போ அதை சொல்லிடுவா. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா திருச்சியிலுமே மழை என்ட்ரி தான்.